அனைவருக்கும் வணக்கம். இன்று வாஸ்து குறிப்பில் ஈசானிய பகுதி பற்றி பார்க்க போகிறோம். ஈசான பகுதி என்பது வடக்கு திசையும் கிழக்கு திசையும் இணையும் பகுதி ஈசானிய பகுதி. இந்த ஈசானிய பகுதி என்பது வீட்டின் தலைப்பகுதி. வீட்டின் தலைப்பகுதி என்பதால் அங்கு பாரம் வரக்கூடாது, வெயிட் வரக்கூடாது. அந்த பகுதி எப்படி இருக்கணும்? சற்று தாழ்ந்து இருக்க வேண்டும். இந்த ஈசானிய பகுதி என்பது தேவர்கள் காக்கக்கூடிய இடம். இந்த தேவர்கள் காக்கக்கூடிய இடம் என்பதால் நல்ல ஒரு வைப்ரேஷன் வரக்கூடிய இடமாக இருக்கிறது. தென்மேற்கு பகுதி என்பது பூதங்கள் காக்கக்கூடிய இடம். அங்க இந்த கெட்ட வைப்ரேஷனை வெளியேற்று பகுதியாக அது இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஈசானிய பகுதி முக்கியமாக ஒரு வீட்டின் முக்கிய பகுதியாக நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்ட்டா ஈசானிய பகுதியில் எப்போதுமே என்ன இருக்கக்கூடாது? பாரம் இருக்கக்கூடாது, அந்த வெயிட் இருக்கக்கூடாது. ஒரு வீட்டின் தலைப்பகுதி ஈசானிய பகுதி. தலைப்பகுதி அப்படிங்கும்போது கண், காது, மூக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நம்மளுடைய உடல் உறுப்புகள் முக்கியம் போல ஒரு வீட்டில் இந்த ஈசான பகுதியே ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈசானிய பாரம் என்பது நம்மளுடைய தலைப்பாரம். தலைப்பாரம் இருந்ததுன்னா நம்மளால சரியாகவே நடக்க முடியாது. அதுபோன்றுதான் ஒரு வீட்டின் ஈசானிய பகுதியில் பாரம் இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள தலைமகன் அல்லது முதல் குழந்தையை பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப ஈசானிய பகுதியில் என்ன வரணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா கீழ்நிலை தொட்டி, சம்ப் அப்படிங்கிற கீழ்நிலை தொட்டி வரணும். அங்க வந்து ஹால் வரலாம். அங்க வந்து போர்ஹோல், மிக குறைவான சுமை இருக்கணும், சற்று தாழ்ந்து இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அங்க வரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க் வரக்கூடாது, செப்டிக் டேங்க் வரக்கூடாது, மாடி படிகள் வரக்கூடாது, பூஜை ரூமுகள் வரக்கூடாது, சிறு சொம்பு குடங்கள் தண்ணி கூட அங்கே வச்சு எடுக்கக்கூடாது. ஏன்னா ஈசானிய பகுதி அப்படிங்கிறது நல்ல ஒரு வைப்ரேஷன் வரக்கூடிய பகுதி அப்படின்றதுனால ஹால் மேக்சிமம் அங்கே ஹால் அமைக்கிறது நல்ல ஒரு பெஸ்ட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா கிழக்கு பகுதியும் உச்சப்பகுதி, கிழக்கு பகுதியில வடக்கு சார்ந்தும் வடக்கு பகுதியில கிழக்கு சார்ந்தும் இந்த இரு பகுதிகளும் அங்க உச்சப்பகுதியாக இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த உச்சப்பகுதி வாசல் ஜன்னல் நல்ல ஒரு வீட்டோட அமைப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். தரைத்தளத்திலிருந்து மேலே நம்ம ஒரு தொட்டி அமைக்கிறோம் அப்படின்ட்டா அது ஈசானிய பாரமாகவே இருக்கும். நம்ம மேலே மெத்தைக்கு மேல் பகுதியில் ஒரு தொட்டி நம்ம அமைக்கிறோம் அப்படின்னாவும் அதுவும் ஈசானிய பாரமாகவே அங்கே இருக்கும். அதே மாதிரி மாடியில் ஒரு ரூம் அல்லது ஒரு ஸ்டோர் ரூம் இது மாதிரிலாம் நம்ம அமைக்கிறோம் அப்படின்ட்டா அதுவும் ஈசானிய பாரமாகவே. ஒரு பிள்ளையார் சிலை வைப்பது, ஒரு துளசி மாடம் அமைப்பது, இந்த திருசூலம் வைப்பது, இது போன்ற வைப்பது எல்லாமே ஒரு ஈசானிய பாரமாக இருக்கும். அது போன்ற அமைப்புகள் ஈசானிய பகுதியில் வரக்கூடாது. இது மாதிரி ஈசானிய பகுதியில் பாரம் இருந்து வந்தது அப்படின்ட்டா மனக்கவலைகள் அதிகமாகும். ஏன்னா வடக்கு பகுதி பணம் என்பது கிழக்கு பகுதி குணம். அப்ப இரண்டும் சேர்கின்ற போது மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். கல்வியை முழுமையாக முடிக்க முடியாது. தனிமையை விரும்புதல், மேக்சிமம் தனிமையை விரும்புதல். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்ட்டா தகுதி இருந்தும் வாய்ப்பு கிடைக்காம இருதல், இது போன்ற பிரச்சனைகள்லாம் நம்ம சந்திக்கிறதுக்கு காரணம், முக்கிய காரணம் ஒரு வீட்டின் வடகிழக்கு பகுதியாக இருக்கின்ற ஈசானிய பகுதியின் பாதிப்பாக இருக்கும். அதுவே ஈசானிய மூடல் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டின் காம்பவுண்ட் அல்லது வீட்டின் மேல் ஒரு மர நிழல்கள் விழுகின்றது. அந்த நிழலால் சூரிய ஒளியை உள்ள விடாமல் தடுக்கின்ற பகுதி ஈசானிய மூடல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஈசானிய பகுதியில் சிறிதளவும் இடம் இல்லாம கட்டக்கூடிய இடமும் ஈசானிய மூடலாக நம்ம எடுத்துக்கணும். இது மாதிரி ஈசானிய மூடல் இருந்தது அப்படின்ட்டா ஆண் தன்மையை குறைத்து பெண் தன்மையை அதிகரிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஒரு வீட்டிலுடைய இந்த ஈசானிய மூடல் இருந்ததுன்னா ஆண் தன்மையோட செயல்பாடு இங்க குறைவாகவே இருக்கும். பெண் தன்மை, பெண்களுடைய செயல்பாடு அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வடக்கு பகுதியில வந்து நமக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டா அங்க குழந்தைகளுக்கு ஈகோ பிரச்சனை அதிகமா இருக்கும். கிழக்கு பகுதியில ஏதோ ஒரு நமக்கு ஒரு பாதிப்பு ஈசானிய மூடல் இது மாதிரி அமைப்புலாம் இருந்தது அப்படின்ட்டா அங்க வந்து கணவன் மனைவி பிரிவு, கணவன் மனைவி ஈகோ பிரச்சனை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஈசானிய பகுதியில் எப்பயுமே ஒரு செவுரு வந்து கோணல் மாணலாக இருக்கக்கூடாது, அழகா நேரா இருக்கணும். அங்க வளர்ச்சி இருக்கக்கூடாது, வெட்டு இருக்க பகுதியில் வளர்ச்சி இருக்கக்கூடாது, வெட்டு இருக்கக்கூடாது, மேடு இருக்கக்கூடாது. இது போன்ற அமைப்புகள்லாம் அங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஈசானிய பகுதி ஒரு வீட்டின் தலைப்பகுதியாகவே இருக்கும். இது மாதிரி அமைப்புலாம் இருந்தது அப்படின்ட்டா அந்த தலைமகன் அல்லது முதல் குழந்தையின் வாழ்க்கையில் மிக ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம அமைச்சுக்கணும்.